பெரிய மனிதன் அப்படின்னா ஒரு ஒழுக்க கேடுங்கிறதே வந்து அவனுக்கான தகுதியாக இருக்கு. நீங்கள் அண்மையில் வெளியான தக் லைஃப் படம் எந்த அளவுக்கு விமர்சனம் பண்ணப்பட்ட படம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அதுலேயும் நம்ம எந்த அளவுக்கு அந்த படத்தை போட்டு கிழிச்சு எடுத்தங்கிறதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த படத்தில் மனித உறவுகள் என்னமா காட்டுறாங்க. இதே Mari Selvaraj படத்தில் மனித உறவுகள் எப்படி காட்டுறாங்க? இந்த ஒழுக்கக்கேடை வந்து நீ கேள்வியே கேட்க மாட்ட, அப்படியே வந்து ஏற்றுக்கிற. அது வந்து பெரும்பான்மை மக்களால் நிராகரிக்கப்படுதுன்றது வேற. ஆனால் அந்த கேள்வி கேட்கிற அந்த சமூகம் இருக்குல்ல, அந்த கேள்வி கேட்கிறவன் இந்த இடத்துல வாயே திறக்க மாட்டாங்கிறான். கமல்ஹாசன் ஒரு அப்பா ஸ்தானத்தில் இருக்கார். அவர் எடுத்து வளர்க்குற பையன்தான் சிம்பு. கமல்ஹாசனுடைய ஆசை நாயகி திரிஷா, அந்த ஆசை நாயகி மேலே ஆசைப்படுறான் சிம்பு. ஆசைப்படுறது மட்டும் இல்லை, அவளை கூட்டிட்டு போயிட்டு மனைவியாவே வந்து அவன் அனுபவிக்கிறான். இது கொஞ்சம் பச்சையாக தான் இருக்கு, பட் இதுதானே அந்த படத்தினுடைய முக்கியமான கான்செப்ட். இது எவனாவது கேள்வி கேட்டீங்களா? மணிரத்னத்தை பொது வெளியில் பார்க்கும்போது இப்படி கேள்வி கேட்கிற தைரியம் உங்களுக்கு வந்ததா? கமல்ஹாசனை பொது வெளியில் பார்க்கும்போது, சார் உங்களை எவ்வளோ பேர் எவ்வளோ பெரிய ஐக்கானா நினைக்கிறாங்க, நீங்கள் போய் இந்த மாதிரி படங்களில் நடிக்கலாமா அப்படின்னு யாராவது கேட்டிருக்காங்களா? ஒரு கேள்வியுமே இல்லை. இந்த மாதிரி வந்து எத்தனை இயக்குநர்கள் இருக்காங்க. சங்கருடைய படங்களில் இருக்கிற முரண்பாடுகள். சங்கர் பெரிய இயக்குனர், ஊழலுக்கு எதிராகவே படம் எடுப்பார். ஆனால் ஊழல்னா அவருக்கு 1 ரூபாய், 2 ரூபாய், 5 பைசா, 10 பைசா இதுதான் பெரிய ஊழலாக தெரியுது. ஆனால் கார்பரேட் லெவலில் அடிக்கிற ஊழல்கள் வந்து அவர் அதை பூசி மெழுகிட்டு போயிடுறார் அப்படிங்கிற ஒரு விமர்சனம் இருக்குது. பொதுவெளியில் யாராவது சங்கரை தடுத்து நிப்பாட்டி, சார் இந்த மாதிரி படம் எடுக்கிறீங்களே, இதெல்லாம் வந்து கொஞ்சமாக நியாயமா, ஏன் நீங்கள் பெரிய மனிதர்களுடைய தவறுகளை கேட்கறதே இல்லை, சுற்றி சுற்றி ஏழைகள், அடித்தட்டு மக்கள், அவர்கள் செய்கிற தவறுகள், அதனால் வந்து ஒரு நாட்டுக்கு இவ்வளோ பெரிய நஷ்டமாயிடுச்சுங்கிற ரீதியிலே நீங்கள் படம் எடுக்கிறீங்களே, ஏன் சார் அது அப்படின்னு யாராவது கேட்குறீங்க? லியோன்னு ஒரு வக்கரம் முடிச்ச குப்பை கதை என்ன அது? பெத்த அப்பா தான் பெற்ற மகளை வந்து நரபலி கொடுக்கணுங்கிறான். எதுக்காகன்னா அவனுடைய அந்த பிஸ்னஸ் சாம்ராஜ்யம் வந்து சரியாமல் அப்படியே நீடிக்குமா, எது நரபலி கொடுத்தா. அதுலேயும் எதில் ஒரு கிறிஸ்தவ மதத்தை பின்பற்றுகிற ஒரு பெரிய தொழிலதிபர் அவன், இல்லை கேங்ஸ்டரு, இல்லை போதை மருந்து கடத்துறவன், ஏதோ ஒன்று, அவன் அது மூணுத்துலையுமே அடங்காத ஒரு கேரக்டராக தான் வரும். அது அவன் வந்து பெத்த மகளை நரபலி கொடுக்கணும் அப்படிங்கிறான். அவனால் முடியாத போது அவனுடைய தம்பி, அவன் தம்பி வந்து இந்த பொண்ணை வந்து கொல்றதுக்கு முயற்சி பண்ணுறான். என்னடா படம் அது? ஆனால் அந்த படத்தை வந்து வர்த்தகத்தோட உச்சம், ஆஹா ஓஹோ, உச்சா நடிகருடைய மிகப்பெரிய வெற்றி அப்படி செலிப்ரேட் பண்ண ஒரு இல் மைண்டட் ஃபெல்லோஸ், நோயுற்ற கூட்டம் இது. அவனை யாராவது கேள்வி கேட்டீங்களா?